Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நாம் இட்லி, தோசை, பணியாரத்துக்கு தொட்டுக்கக்கூடிய ஒரு சூப்பரான சட்னி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கடாயில் வந்து எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இதில் ஒரு 10 போல் சின்ன வெங்காயம், கூடவே ஒரு 3 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி ரஃப்பாக கட் பண்ணிவிட்டு நான் வந்து சேர்த்துட்டேங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா வதங்கி வரட்டுங்க. சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நல்லா இருக்குங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா 4 பல் பூண்டு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதில் காரத்துக்காக மிளகாய் வந்து நான் சேர்த்துக்கிறேன். 4 வரமிளகாய் கூட 2 பச்சை மிளகாயும் நான் வந்து சேர்த்துருக்கேங்க. காரத்துக்கு தகுந்தாற் போல் நீங்கள் வந்து மிளகாய் வந்து சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட வந்து தக்காளி வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து 3 தக்காளி வந்து எடுத்திருக்கேன். தக்காளி வெந்து நல்லா மசிஞ்சு வரட்டுங்க. அது வரைக்கும் நம்ம வந்து வதக்கி விடலாம். இந்த சட்னி பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் ஈஸியாக வந்து செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராகவே இருக்குங்க. நம்ம சேனல்லையே பார்த்தீங்கன்னா chutney recipes எல்லாம் போட்டிருக்கேங்க. அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி தழை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேங்க. இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடலாங்க. அப்போ தான் குயிக்காக வந்து நமக்கு வெந்து வரும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் விட்டால் போதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதில் மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து சேர்த்துடலாம். கொஞ்சமாக வந்து புளி வந்து சேர்த்துக்கிறேங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சின்ன துண்டு வெல்லம், அடுத்ததாக டேஸ்ட்டுக்காக உப்பு வந்து சேர்த்துக்கலாம். ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்துட்டு நம்ம வந்து கேஸ் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். வெல்லம் சேர்க்கறது வந்து உங்களோட விருப்பம் தாங்க. சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த புளிப்பு காரத்தோட இனிப்பு சேரும்போது டேஸ்ட் வந்து நல்லா இருக்குங்க. அதுக்காக தான் நல்லா கலந்தாச்சு. இப்போ கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து அரைச்சி எடுத்துடலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு சட்னி வந்து எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா திக்காக வந்து நான் அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து தாளித்து வந்து கொட்டிடலாங்க. எண்ணெயில் வந்து கடுகு கருவேப்பிலை வந்து தாளித்து இதில் வந்து சேர்த்துடலாங்க. அவ்வளோதான். நல்லா கலந்து எடுத்துட்டோம்னா நல்லா டேஸ்டான kara chutney வந்து ரெடி ஆயாச்சு. இதை வந்து நீங்கள் இட்லி, தோசை, பணியாரம் எதுக்கு வேணாலும் நீங்கள் வந்து தொட்டுக்கலாம். நல்லா சூப்பராகவே இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.